வணக்கம் நண்பர்களே, ஆதி பாரதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் ஒரு அதிரடி திருப்பங்கனங்க. நம்ம மித்ரா விரிச்ச வலையில நம்ம பாரதியை சிக்க வைக்கணும்னு நினைச்ச வலையில வந்து மித்ராவை விழ வைக்கிறாங்க ஆதி. அதோட பார்த்தோன்னா பாரதி மேலே திருட்டு பழியை வந்து எதுக்காக கெட்டுன அப்படின்னு வந்து ஓங்கி அறையிறாங்க நம்ம மித்ராவை. மித்ரா அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டணம். இந்த பாரதி வந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, ஏன் இந்த ஆஃபீஸில் விட்டே ஓட வைக்கணும், அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மித்ரா வந்து யோசிக்கிறாங்க. அப்போ தான் நம்ம துரைக்கிட்டையும் வந்து ஹெல்ப் கேட்டுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொண்டு ஆஃபீஸ் பணம் இதை பத்திரமா ஆஃபீஸ் லாக்கரில் வச்சிரு பாரதி அப்படின்னு வந்து மித்ரா வந்து கொடுக்குறாங்க. அதை வாங்கி நம்ம ஆஃபீஸ் லாக்கரில் வந்து பத்திரமா வந்து நம்ம பாரதி வைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இந்த பணத்தை வந்து கொடுத்துக்கிட்டு அந்த துரையை வச்சு அந்த பணத்தை லாக்கர்லேருந்து எடுக்க வச்சுறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம ஆஃபீஸுக்கு அடுத்த நாள் நம்ம மித்ரா, ஆதி, பாரதி இவங்க எல்லாம் வந்து சேர்ந்து வராங்க. வந்த உடனே வந்து செக்கு வச்சுக்கிறாங்க. மேனேஜரை வெளியே வந்து நிற்கிறாரு. என்ன விஷயம், எதுக்காக இப்போ இப்படி வந்து நிற்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குற நேரம் தான், என்ன நாங்கள் வந்து ஆஃபீஸுக்கு வர நேரம் உள்ளுக்க வந்து பார்த்தா லாக்கரை யாரோ திறந்து ரூபாயை எடுத்திருக்காங்க, ரெண்டு லட்சம் ரூபா ஆஃபீஸ் பணத்தை காணலை அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஏ பாரதி, நான் நேற்று உனக்கிட்ட தானடி தந்தேன் அந்த பணத்தை, நீ தானே ஆஃபீஸ் லாக்கரில் கொண்டு போய் வைக்கிறேன்னு வச்ச, அதுக்கப்புறம் என்ன பண்ணுனா பாரு, இப்போ உன்னால ரெண்டு லட்ச ரூபா மிஸ்ஸிங் அப்படின்னு வந்து அந்த இடத்துல செமையாக வந்து கத்துறாங்க. நிறுத்து மித்ரா, பணத்தை வந்து காணலைன்னா பாரதி எப்படி பொறுப்பாங்க, அவங்க அவங்க வச்சிருப்பாங்க, அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ஆதி வந்து பாரதிக்காக பேசுகிறாங்க. ஆனாலும் இந்த பாரதிக்கு ஒன்றுனா இந்த ஆதி இப்படி நம்மளை வந்து கொஸ்டின் கேட்டுட்டானே அப்படின்னு வந்து மித்ராவுக்கு கடுமையான கோபம் வருது. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம பாரதி வந்து பணத்தை எடுக்கலை, அவங்க வச்சிருக்காங்க, யார் எடுத்தாங்கன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு இல்லாமல் நீ வந்து பாரதிக்கு மேலே இப்போவே நீ எதுக்காக சாடு சாடுன்னு சாடுற அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. நம்ம பாரதி மௌனமாட்டி இதில் ஏதோ ஒரு தில்லாலங்கடி வேலை இருக்குது, நிச்சயமாக இது மித்ரா மேடமோ இந்த துறையோ யாரோ ஒரு ஆள் நம்மளை சிக்க வைக்கணும்னு செய்திருக்க சதி, இப்போ எனக்கு நல்லாவே புரிஞ்சுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அதே கட்டத்தில் நம்ம பார்த்தோம்னா இப்படியெல்லாம் வந்து சொன்னோம்னா வந்து மித்ரா வந்து சரிப்பட மாட்டா. இப்போ இந்த பணம் வந்து எங்கே போச்சு அப்படின்னு வந்து சிசிடி ஃபுட்டேஜ்லையாவது பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு வந்து நம்ம ஆதி வந்து ட்ரை பண்ணாங்க. அப்போ தான் சிசிடி ஃபுட்டேஜும் ஒன்றுமே இல்லை. ஏன்னா கேமரா வந்து ரெண்டு நாளாக ஒர்க் ஆகாமல் இருக்குது. அப்போனா இந்த பணத்தை யார் எடுத்திருப்பாங்க அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்க அப்படின்னு வந்து சொன்னேன்னா, வேற யார் பாரதி, இவ தான் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட ரூபா இல்லைன்னு இவ தான் எடுத்திருப்பா. வேணா பாரு, அந்த பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்ட வந்து ரூபா வந்து கரெக்டாக வந்து இவ கட்டியிருக்கா, அப்போ இந்த அமௌண்ட்டில் தான் கட்டியிருக்கா அப்படின்னு வந்து எனக்கு இப்போ தெரிஞ்சிட்டு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இல்லை, அது என்னோட கேஸ் கேஷ் தான், நான் வந்து ஆஃபீஸ் பணத்தை எடுத்து கெட்டலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தை இல்லை, இந்த பாரதி தான் இதை எடுத்திருக்கா, நீ என்ன வேணாலும் சொல்லு ஆதி, இதில் வந்து இந்த விஷயத்தில் வந்து நீ பாரதிக்கு சப்போர்ட் பண்ணாத அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ஓங்கி ஒன்று அரைகிறாங்க. நம்ம மித்ராவுக்கு கன்னத்தை பிளக்குறாங்க நம்ம ஆதி. வாயை மூடடி, இந்த மித்ராவுக்கு வந்து நீ பாரதியை பற்றி தப்பாக புரிஞ்சுக்க, பாரதி வந்து இப்படி ஆஃபீஸ் பணத்தை எடுக்க அளவுக்கு கீழ்த்தரமான வேலை இல்லை, எங்கே இருக்க அந்த பணம் அப்படின்னு வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து துரையை அந்தாலே அடித்து விழுக்க விளைப்பில் சொல்லுடா, நீ தானடா பணத்தை எடுத்த, நான் எடுக்கலை எடுக்கலைன்னு சொன்னால் ஒரு கட்டத்தில் உன்னை விட மாட்டேன், இப்படியெல்லாம் கேட்டால் சரிப்படாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்து எடுக்கிறாங்க. துறையை வெளுத்த வெளுப்பில் ஆமாம் நான் தான் வந்து எடுத்தேன், இன்ன இருக்கு உங்கள் பணம் ஆஃபீஸ் பணம், எதுக்குடா எடுத்த, மித்ரா மேடம் தான் பாரதி மேலே பழிய போடுறதுக்காக இப்படி சொன்னாங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ஓஹோ இப்போ நம்ம மித்ரா அப்படியே சாக்கிங்காக நிற்கிறாங்க. என்ன மித்ரா, உனக்கு பாரதிக்கு மேலே ஒரு இவ்வளோ கடுப்பு இருக்குன்னா நீ இந்த பழியை வந்து பாரதிக்கு மேலே வந்து போடுவ அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம மித்ராவுக்கும் வந்து அடி கிடைக்குது. அதே நேரத்தில் பார்த்தோம்னா மித்ராவுக்கு வந்து சந்தேகம் வந்துச்சு என் மேலே, கண்டிப்பாக நான் வந்து பாரதி கூட தான் சேர்ந்து வாழ போகிறேன் அப்படின்னு வந்து மித்ரா நினைக்கிறா போல, அதுக்காக தான் இப்படியெல்லாம் பாரதியை வந்து நோஸ்கட் நோஸ்கட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ஆதி. இதுக்கு மேலே நம்ம வந்து எந்த விஷயத்தில் பாரதி உண்மையை சொல்லி நான் என்னைக்கு உணர்றது, ஆனால் எனக்கே இப்போ கிட்டத்தட்ட எல்லா உண்மையும் வந்து தெரிஞ்சிடுச்சு. வாசுவோட இதயம் தான் எனக்குள்ளே துடிக்குது, அவருக்குள்ளே இருக்க பாரதி மேலே உள்ள பாசம்தான் என் என்னையும் பாரதியையும் கெட்டி போட வைக்குது அப்படின்னு வந்து எல்லா விஷயத்தையும் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க நம்ம ஆதி. அதே நேரத்தில் இனி இதுக்கு மேலே விட்டா இந்த மித்ராவோட டார்ச்சர் ஓவர் ஆயிரும், அதுவும் இல்லாமல் பாரதி கூட என்னை சேர விடாமல் இந்த மித்ரா என்னென்ன சதி உண்டோ அதெல்லாம் வந்து பண்ணுவா. ஆனால் இதில் வந்து குளிர் காயணும்னு நினைக்க இந்த துரையையும் நாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. அந் நம்ம ஏன் வந்து மித்ரா கிட்ட இதை சொல்லிடக்கூடாது, எனக்கு வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பம் இல்லை அப்படின்னு வந்து ஏன் சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ஆதி வந்து யோசிச்சுறாங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்த மித்ரா கிட்ட இதுக்கு மேலே வந்து தள்ளி தள்ளி போட்டுட்டு இருக்கக்கூடாது, எனக்கு உன்னை கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லை, நான் பாரதியோட தான் சேர்ந்து வாழ போகிறேன், நானும் பாரதியும் கணவன் மனைவி அப்படின்னு உள்ள உண்மை நம்மளுக்கு மட்டும் தெரிஞ்சா பத்தாது, இந்த வீட்டில் உள்ள எல்லா நபர்கள்ட்டையும் வந்து சொல்லணும். அப்படி பாரதி தான் உண்மையை சொல்லுவா அப்படின்னு பார்த்தா அவள் வாயிலேருந்து ஒரு பர்சன்டேஜ் கூட உண்மை வராது. அவள் கடைசி வரையில நம்மளுக்காக வந்து எல்லாத்தையும் வந்து இந்த மித்ரா இவங்க சுதாகர் இவங்க எல்லாம் பழி போடுறதெல்லாம் தாங்கிக்கிட்டு அடிமையாட்டம் அவள் இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு வந்து இந்த பாரதி வந்து நினைச்சிட்டு இருக்கா. ஆனால் என்னோட மகாராணி தான் பாரதி, கண்டிப்பாக அவங்க இப்படி வந்து கஷ்டப்படாத என்னால் தாங்க முடியலை. அதுவும் அவங்க கணவரோட வாசுவோட இதயம் தான் எனக்குள்ளே துடிக்கு. எனக்காகவே இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் இருந்திருக்காங்கன்னா கண்டிப்பாக நான் அவங்களுக்காகவே நான் வந்து யோசிக்கணும். எங்கள் ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, அவங்களுக்காண்டியும் நான் வந்து வாழ ஆரம்பிக்கணும். அதுக்கு இல்லாமல் இந்த மித்ரா கூட கல்யாணம் பண்ணி மித்ரா கூட வாழ இது வாழ்க்கை எனக்கு தேவையில்லை. இதுக்கு மேலே நம்ம மித்ரா கிட்டேயும் மித்ரா குடும்பத்துக்கிட்டேயும் நான் உன்னை கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு உள்ள நம்பிக்கையை வந்து கொடுக்கக்கூடாது, அந்த நம்பிக்கையை உடைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ஆதி வந்து யோசிக்கிறாங்க. எப்படியாவது வந்து இந்த உண்மை தெரிஞ்சே ஆகணும். ஆனால் இந்த உண்மையே வந்து மித்ரா எப்படி ஏற்றுக்கானே தெரியலை. தெரிஞ்சோ தெரியாமலோ நான் வந்து அவளுக்கு ஒருக்கா லவ் பண்ணுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணோம் அப்படின்னு வந்து அவளுக்கு மனசில் வந்து பதிஞ்சு கண்டிப்பாக நான் இவரை தான் கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து கல்யாண மே மேடை வர எங்கள் கல்யாணம் ரெண்டு மூணு வாட்டி வந்து நின்று இருக்கு. அப்படி இருக்க நேரம் இதை எப்படி மித்ரா தாங்கிக்கிடுவா, நான் இந்த உண்மையை சொன்னேனா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து மிரண்டு போய் நிற்கிறாங்கங்க. அதே கணம் பார்த்தோன்னா நம்ம வீட்டுக்கு வந்து ஒரே யோசனையாக இருக்காங்க. மொத்த குடும்பத்தையும் சேர்ந்து நான் சொ பார்த்து நான் சொல்லிட வேண்டியதான். இதுக்கு மேலே மறைச்சிருந்தா மித்ராவை கல்யாணம் பண்ண வேண்டியது வந்துடும். ஆனால் நான் மித்ராவுக்கு கல்யாணம் பண்ணினேன்னா அது வாசுவுக்கு நான் செய்யக்கூடிய துரோகம். இந்த வாசுவனுக்கு இதயம்தான் எனக்குள்ளே துடி துடிக்கும். அதனால தான் அது வந்து பாரதியை பற்றி இவ்வளோ வந்து யோசிக்க வைக்குது என்ன அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா மித்ரா கிட்ட உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு வந்து களை இறங்குறாங்க. நம்ம ஆதி மித்ராவை பார்த்து மித்ரா அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஆதி, என்ன ஆஃபீஸில் நடந்ததை நான் அப்போவே மறந்துட்டேன், இப்போ என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு வந்து அந்த இடத்துல மித்ரா கேட்குறாங்க. இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லணும். அதிர்ச்சியில் வந்து மித்ரா வந்து வாயை பழக்கிறாங்கங்க.